Tamil தாத்தா உ வே சாமிநாத ஐயரை பற்றி கொஸ்டின் இரு இல்லாமல் இருக்கவே இருக்காது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதாவது அவரை பற்றி நம்மளுக்கு கூற்று காரணத்தில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டு. ஸோ Tamil நூல்களை வந்து ஓலைச்சுவடியிலேருந்து பதிப்புக்கான முக்கிய காரணம் அவரே சாரும். ஸோ அதனால் அவரை பற்றின கண்டென்ட் வந்து கண்டிப்பாக கேட்டுருந்தாங்க அப்படின்னு சொன்னேன். கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்மளோட கண்டென்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதுக்கான மாடல் கொஸ்டின் போட்டதில் இந்த கண்டென்ட்டு சொல்லியிருந்தேன். சரிங்களா? நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதே மாதிரி மொழிகள் ரிலேட்டடான கண்டென்ட்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மொழிகளான கண்டென்ட் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். கூற்றுகளாக கொடுத்துட்டு எத்தனை கூற்றுகள் சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் கூற்று காரணம்னா என்ன, கூற்றுகள் சரியானது என்ன, தவறானது என்ன, எப்படி கேட்குறாங்கங்கிறத பார்த்துக்கோங்க. குரூப் ஃபோர் சிலபஸ் இப்படியும் கேட்டிருக்காங்க.